சென்னிமலையின் தல வரலாறு சுமார் 3000 ஆண்டுகள் பழமையான திருத்தலமாகும். பிரார்த்தனை சிறப்புமிக்க சென்னிமலை திருக்கோயில் சிவாலயச் சோழர் மன்னர் காலத்தில் கட்டப்பட்ட கோயிலாகும். 18 சித்தர்களின் ஒருவரான பிண்ணாக்கு சித்தர் வாழ்ந்து முக்தி அடைந்த திருத்தலமாகும். ஸ்ரீ கந்தர் சஷ்டி கவசம் அரங்கேறிய தலம். சஷ்டி விரத மகிமையால் குழந்தை வரம் கிடைக்க பெறுவார்கள். மூலவர் செவ்வாய் கிரகமாக அமையப்பெற்றவர். அருள்மிகு அமிர்தவல்லி சுந்தரவல்லி தேவியர்களுக்கு தனி தனி கோவில்கள் அமைந்துள்ளது. 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை தானாக பொங்கி வலியும் மாமாங்க தீர்த்தத்தின் மகிமை. சிரசு பூ உத்தரவு கேட்டு அமையும் அனைத்து செயல்களும் நம்மையில் முடியும். தினந்தோறும் சென்னிமலை ஆண்டவருக்கு அபிஷேகத்திற்கு 2 பொதி காளைகள் திருப்படிகள் வழியாக கொண்டு செல்லப்படும். 1-2-2-1984 அன்று இரட்டைமாட்டு வண்டி 1320 திருப்படிகள் வழியாக ஏறிய அதிசயம் நடந்தேறியது. ஸ்ரீ அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடி மகிழ்வித்து முருகர் பெருமானிடம் படிக்காசு பெற்ற திருத்தலமாகும். ஆண்டவருக்கு செய்யும் அபிஷேக தயிர் புளிப்பதில்லை என்பதும் விமானத்தின் மீது காகங்கள் பறப்பதில்லை என்பதும் அதிசயம். மலையை சுற்றி 24 தீர்த்தங்களும் மற்றும் வெண் சாரை வெண் தவளை காணச்சுனை கையாத எட்டி கருநொச்சி முதலிய சஞ்சீவி மூலிகைகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. சென்னிமலை ஆண்டவர் 4 யுகங்களில் மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, துர்கா லட்சுமி தேவேந்திரன் ஆகியோரால் பூஜிக்கப்பட்டும் 4 பெயர் கொண்ட மலையாகவும் 4 விருட்சம், 4 தீர்த்தமும், 4 மூர்த்தியாகவும் காட்சி அருளினார்.